அண்ணா வணக்கம் வணக்கம் ஸோ மூணு மாடு வாங்குற இடத்துல பட்ஜெட்லேயே பார்த்தீங்கன்னா நாலு மாடம் எடுத்து கொடுத்துருக்காரு ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேரமாக இல்லை அண்ணனோட செலெக்ஷனாக தெரில மூணு வந்து கிடரி கண்ணா அமைஞ்சிருச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மூணுமே கிடரி கண்ணா மூணு தான் வாங்கலாம்னு வந்தோம் சரி நம்ம வந்து ஃபுல்லாக அச்சப்ல ஃபிளை பண்ணி டுவெண்ட்டி லிட்டர்ஸ் கறக்குற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம் எங்கள் கிளைமேட் கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும் ஆமாம் அதனால அண்ணன் வந்து நாளாக எடுத்து கொடுத்துட்டாரு ஸோ அண்ணனோட சஜஷன் தான் இந்த மாதிரி போயிடுங்க அப்படின்ட்டு சரிண்ணா அப்போ அண்ணனோட செலெக்ஷன் பார்த்தீங்கன்னா மூணு தான் எதனால நாளாக போயிட்டீங்க அப்படி இந்த மாதிரி மூணு வந்து ஹெவியில கேட்டிருந்தாங்க நல்ல பிரீடு மாடா கேட்டிருந்தாங்கன்னா சரிங்க ஒரு ஆவரேஜ் ஒரு இருபதுக்கு மேல கறக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாரு அந்த மூணு அந்த ஒரு மூணு ரூபா பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா நான் நாலு மாடா எடுத்து கொடுத்துருக்கேன் ஏன்னு கேட்டீங்கன்னா மூணு மாடு வந்து ஹெவியில எடுத்து கொடுத்தோம்னா பிரீடு வைஸ் வந்து கள்ளக்குறிச்சி கிளைமேட்டுக்கு செட் ஆகாதுனா ஓகே அதனால அவங்க வெயிலுக்கு அடாப்டேஷன் ஆகிற மாதிரி நாலு மாடா எடுத்து கொடுத்துருக்காங்க சரிங்க பிரீடு மாடை எடுத்து கொடுத்துட்டு அங்க போய் கம்ப்ளைண்ட் வரக்கூடாது இல்லையா அதனால நம்ம வந்து கிராஸ் மாடா எடுத்து கொடுத்துருக்கோம் திருப்தியா ரொம்ப திருப்தியா